வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்த 58 பேர் இறந்தனர். இது தொடர்பாக 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி திமுக எம்எல்ஏ சம்பத் தனது தொகுதியில் கள்ள சாராயம் விற்றால் தகவல் தர வேண்டும் என அறிவித்திருந்தார். வேல்ராம்பட்டு பகுதியில் பள்ளிக்கு எதிரே மளிகை கடையில் சாராயம் விற்பது போன்ற வீடியோ இன்று காலை போனில் வந்தது. அப்பகுதிக்கு சென்று எம்எல்ஏ ஆய்வு செய்தார். அப்போது ஒரு வீட்டில் மூட்டையில் கள்ளசாராய பாக்கெட்டை கண்டுபிடித்தார். பள்ளிக்கு எதிரே மளிகை கடையில் கள்ளசாராய பாக்கெட் விற்பனை செய்யப்படுவதை கண்டுபிடித்து கலால்துறைக்கு தகவல் தெரிவித்தார். கலால்துறை அதிகாரி மற்றும் போலீசார் அங்கு வந்து இருவரை கைது செய்து மளிகை கடை மற்றும் வீட்டிலிருந்த ரூபாய் 50,000 மதிப்புள்ள கள்ளசாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்தனர். சாராய விற்பனை குறித்து நடவடிக்கை எடுத்து யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என எம்எல்ஏ கேட்டுக் கொண்டார்.
என்ன கேன் மாதிரி இருக்கு?
எங்கள் முதலியார்பேட்டை தொகுதியில் வந்து சாராய கடையே கிடையாது. நானும் வந்து பப்ளிக் எல்லாருக்கிட்டையுமே ஒரு இன்ஃபர்மேஷனும் ஒரு விசிட்டிங் கார்டு எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்கிறோம். எந்த இடத்துல சாராயம் விற்றாலும் கள்ள சாராயம் எங்கே விற்கப்பட்டாலும் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு பப்ளிக் வந்து ஒரு வீடியோ எடுத்து இது மாதிரி இந்த இடத்துல விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ உடனே போலீஸை கூப்பிட்டு நேராக வந்து ஸ்பாட்டுக்கு வந்தோம். ஸ்பாட்டில் வந்து ஒரு பேக் ஃபுல்லாக பாக்கெட் சாராயமும் கள்ளச்சாராயம், அது இல்லாமல் ஒரு வெஹிக்கிளில் சீல்டு பாட்டில் சீல் பண்ணியிருக்கு, அதையும் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸசைஸ்க்கும் ஸ்டேஷனையும் கூப்பிட்டு சீல் பண்ணிட்டோம். காலையில் நாங்கள் வரும்போதே முதலியார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணோம். போலீஸ்லேயும் வந்து உடனடியாக ஆள் அனுப்பிச்சினாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து வாங்குறாரு. வாங்கும்போது ஒருத்தர் கைங்காலமாக பிடிச்சோம். அது இல்லாமல் ஒரு வீட்டு உள்ளே போய் பார்க்கும்போது வீட்டு உள்ளேயும் சாராயம் இருக்குது, வெஹிக்கிள்லேயும் சாராயம் இருக்குது. ஸோ இது மாதிரி கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் தொகுதி ஃபுல்லாகவே நான் வந்து கொஞ்சம் கண்காணிப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தனால அந்த இன்ஃபர்மேஷன் பாதுகாக்கப்படுன்றதை நான் மக்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒத்துழைச்சாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தடுக்கிறதுக்காக இந்த முயற்சி பண்ணியிருக்கோம்.
சம்பத் எம்எல்ஏ அவர்கள் வந்து சற்று முன்பு நமக்கு கலால்துறைக்கு கான்டாக்ட் செஞ்சு வேல்ராம்பேட்டு வைஸ்மேன் ஸ்கூல் எதிர்க்கு வந்து சாராயம் விற்கிறதாகவும் அதை அவர் பிடித்து விட்டதாகவும் அதை போலீசிடம் ஹேண்ட் ஓவர் செய்து விட்டதாகவும் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. அது சம்பந்தமா நாங்கள் வரும்போது அந்த அக்யூஸ்ட் ஆல்ரெடி வந்து அரெஸ்ட் பண்ணி முதலியார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. இப்போ முதலியார்பேட்டை ஸ்டேஷன்ல ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணோடனே நாங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு அவரோட மேல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாஜ சார்பில் கள்ளச்சந்தையில் மது விற்பனையை தடுக்க கோரி நகர தலைவர் பரமகுரு தலைமையில் துணை கலெக்டர் கேத்ரின் சரண்யாவை சந்தித்து மனு அளித்தனர்.
அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த சாராயம் குடிச்சு இறந்த பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அது 50க்கு மேற்பட உயிரிழந்தாங்க. அதே மாதிரி பொள்ளாச்சியிலையுமே நடந்துருங்கிறனால நாங்கள் இன்னைக்கு வந்து சப் கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுத்தோம். அதாவது பொள்ளாச்சி சுற்றி இருக்கிற மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கொஞ்சம் ரொம்ப அடர்ந்த காடுகள் தான். அங்கேயும் வந்து சாராயங்கள் அதிகமாக காய்ச்சறாங்க, அதாவது அதுவாக அந்த மாதிரி வந்துருன்னு சொல்லி தான் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இதில் என்ன குறிப்பிடத்தக்கதுன்னா இங்கே டாஸ்மார்க் 24 ஹவர்ஸ் இயங்கிட்டு இருக்குது. அதாவது 24 மணி நேரமுமே இந்த பொள்ளாச்சி சுற்றி போல எல்லா கிராமப்புறங்கள்லையுமே அனைத்து 24 மணி நேரம் டாஸ்மார்க் இயங்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, குடி ஒரு ஒரு சரக்கு போடுறாங்க அப்படின்னா, ஒரு போய் ஒரு ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கடை இன் டைம் அவுட் டைம் இருந்ததுன்னா மற்ற நேரங்கள் அவங்க சரக்கு குடிக்க மாட்டாங்க. 24 மணி நேரம் இருக்கிறனால அவங்களுக்கு எந்த டைம் வேணாலும் சரக்கு குடிச்சு அவங்க சரக்கு அடிமையாக்கி இந்த அரசு, திராவிட அரசு அவங்கள பார்த்தீங்கன்னா குடியாரங்களே ஆக்கிடுது. சில நேரங்கள் பணம் இல்லாதனால என்ன பண்றாங்கன்னா இந்த சாராயத்தை போய் ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சு இறந்துடுறாங்க. அதனால சாராய கடைகளுக்கு இப்ப இருக்கிற டாஸ்மாக் கடைகளுக்கு அதாவது ஓப்பனிங் டைம் க்ளோசிங் டைம் இருக்கணும். அதனால அதுக்கு வந்து கடுமையா அந்த சப் கலெக்டர் சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இங்க பொள்ளாச்சி பகுதி வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு கேட்டுக்கிறோம். பூரண மதுவிலக்கு, அதாவது பொள்ளாச்சி பகுதியில் எங்களுக்கு வந்து கோவை மாவட்டத்துக்கு பூரண மதுவிலக்கு வேணும். இதனால வந்து நிறைய இளம் விதவைகள் வந்து உருவாகுறாங்க. நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சிறு வயசுலேயே குடிச்சு அவங்க வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமைக்கு போறாங்கிறதுனால இதை வந்து தடுக்கணுங்கிறத மனு கொடுத்துருக்கிறோம். அப்படி அவங்க சில்லிங் தடுக்கல அப்படின்னா நாங்கள் களத்தில் இறங்கி ஒவ்வொரு கடையாக முற்றுகை போராட்டம் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
காப்பாத்து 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 காப்பாத்து
காப்பாத்து காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து.
கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த சாராய சாவில் 58 பேர் இறந்தனர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை கண்டித்தும் அரசை கண்டித்தும் ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் நடந்த போராட்டத்தில் தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வலியுறுத்தி அதிமுகவினர் போராட்டம் செய்தனர்.
தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கொலை கொள்ளை, கள்ள விஷசாராய விற்பனை, திருட்டு, வழிபறி போன்ற அன்றாட செயல்கள் நடைபெறும் அன்றாட செயல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இல்லை. கடந்த ஆண்டு மே மாதம் தமிழகத்தில் மரக்காணம் பகுதியில் இதேபோன்று விஷசாராயம் அருந்தி 23 பேர்களுக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்தனர். அந்த விஷசாராய விற்பனை செய்தது ஒரு அமைச்சருக்கு உறவினராக இருந்த நபர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் மஸ்தான் அவர்களுக்கு உறவினராக இருந்த ஒரு நபர் தமிழக அரசால் கைது செய்யப்பட்டனர். அந்த பிரச்சனை அதோடு மூடி மறைக்கப்பட்டது. இன்றைய தினம் கடந்த 4 தினங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் இதே போன்று விஷ சாராயம் அருந்தி 58க்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்து உள்ளனர். மருத்துவமனையில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திடீர்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷசாராயம் என்பது புதுச்சேரி மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது, இந்த விஷசாராய சாவுக்கு புதுச்சேரி மாநிலம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அவர் முதலமைச்சர், அவர் எதுனாலும் சொல்லட்டும். அதே போன்று அவரே சொல்லும் போது ஆந்திரால இருந்து கடத்தி வரப்பட்ட சரக்குன்னு சொன்னார். அப்ப தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா என்று 3 மாநிலங்கள் இதுல சம்பந்தப்பட்டு இருப்பதால எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தவறான செயலை அங்குள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்தால் இதில் நியாயம் கிடைக்காது என்று சட்டமன்றத்தில் ஆண்மையுடன் தெரிவித்து அரசை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்காக வலியுறுத்தி வருகிறார்.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய முதல்வர் பதவி விலக வேண்டும் என நாகையில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மேடை அமைக்க போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த முன்னாள் அமைச்சர் OS Maniyan ஆர்ப்பாட்டத்திற்கு கார்தான் மேடை என கூறி காரின் மேலே ஏறி ஆர்ப்பாட்டம் செய்தார்.
திராவிட முன்னேற்ற கழக சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் குடித்துவிட்டு இறந்து போயிருக்கிறார்கள். இப்பொழுது உயர்ந்து விட்டது, 61ஆக உயர்ந்து பேர் இன்றைக்கு பலியாகி இருக்கிறார்கள். இன்னும் என்ன நடக்கும் என்று தெரியாது. காரணம் என்னென்று சொன்னால்,
கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம்.
கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் MC Sampath தலைமையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் 500க்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். சம்பத் பேசும்போது இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், சாராய சாவில் பட்டியலின மக்கள் அதிகளவில் இருந்தும் திருமாவளவன், முத்தரசன், பாலகிருஷ்ணன், செல்வ பெருந்தகை, வேல்முருகன் என எவரும் முதல்வரை கண்டிக்காதது கண்டிக்கத்தக்கது என்றார்.
கள்ள சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே, மு க ஸ்டாலினே,
மு க ஸ்டாலினே, பதவியை ராஜினாமா செய்.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க.
கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
திருவண்ணாமலையில் அதிமுக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பங்கேற்று திமுக அரசு செயலற்ற அரசாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சேவூர் ராமச்சந்திரன், முக்கூர் சுப்பிரமணியன், ராமச்சந்திரன், கட்சி தொண்டர்கள் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்,
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை,
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
திருச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP Kumar, முன்னாள் துணை மேயர் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, வளர்மதி, சிவபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க. கள்ளச்சாராய சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுத்து.
ராமநாதபுரத்தில் அதிமுக சார்பில் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவினர் முதல்வர் கொடும்பாவியை எரிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் கொடும்பாவியை பறித்து சென்றனர். தொடர்ந்து அதிமுகவினர் மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
கோவையில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமை தாங்கினார். கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு வேண்டும் நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறனற்ற ஸ்டாலினை, முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உத்தரவுக்கிணங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த மக்களுக்காக, கள்ளக்குறிச்சி மக்களுக்காக, அந்த கருணாபுரம் மாதச்சேரி மக்களுக்காக நடந்தது. இனியாவது திமுக அரசு விழித்துக் கொண்டு தேவையான மருந்துகள் அங்கே கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் மருந்துகள் வேண்டும். அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த சகோதரர்களை கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சிபிஐ என்கொயரி கண்டிப்பாக உத்தரவிட வேண்டும். ஏனால் இது இரு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று தெளிவாக எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்கிறார்கள், உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக பல பிரச்சனைகளில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் அவரே சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று.
திருப்பத்தூர் பஸ் நிலையத்தில் இருந்து நாட்றம்பள்ளி நோக்கி அரசு பஸ் 40 பயணிகளுடன் சென்றது. பஸ்ஸை டிரைவர் ஜீவா ஓட்டினார். பஸ் காட்டேரி பகுதியில் சென்றபோது ஜீவா செல்போனில் பேசிக்கொண்டு பஸ்ஸை ஓட்டினார். எதிரே வந்த வாகனத்தில் மோதாமல் இருக்க வளைத்தபோது சாலையில் இருந்த புளிய மரத்தில் பஸ் மோதியது. இதில் 13 பெண்களும் 4 ஆண்களும் 2 வயது குழந்தை என 18 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் திருப்பத்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். ஜோலார்பேட்டை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் அப்பர் கார்குடி அருகே பிறந்த சில நாட்களே ஆன குட்டி யானை தாயுடன் உலா வந்தது. தண்ணீர் குடிக்க வந்தபோது குட்டி யானை கால்வாயில் தவறி விழுந்து வெளியே வர முடியாமல் தவித்தது. தாய் யானை பிளிறியபடி குட்டியை மீட்க போராடியது. தகவலறிந்து வந்த வனச்சரகர் விஜய் மற்றும் வன ஊழியர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் தாய் யானையை அங்கிருந்து விரட்டினர். குட்டி யானையை கால்வாயிலிருந்து மீட்டு தாயுடன் சேர்த்தனர். தொடர்ந்து தாயுடன் குட்டியை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி சித்தேரி தெருவில் வெற்றி செல்வி என்பவர் ஆசையாக வளர்த்து வந்த வளர்ப்பு நாய் இன்று அருகில் இருந்த குடிநீர் கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. உடனடியாக கள்ளக்குறிச்சி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி தீயணைப்பு துறையினர் வளர்ப்பு நாயை மீட்டு வெற்றி செல்வியிடம் ஒப்படைத்தனர்.
நல்லா தள்ளி இறக்கி விடு.
புதுச்சேரி லெனின் வீதியில் பாதாள சாக்கடை பணி கடந்த 4 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக மின்கம்பங்கள் மாற்றும் பணி நடக்கிறது. அப்பணியில் ஈடுபட்ட மின் ஊழியர் சிவகுமார் கம்பத்தில் மின்கம்பிகளை மாற்றிக் கொண்டிருந்தார். திடீரென அவரை மின்சாரம் தாக்கியது. இதை பார்த்த மக்கள் JCB இயந்திரத்தின் உதவியுடன் அவரது உடலை இறக்க முயன்றனர். மின் இணைப்பு துண்டிக்காமல் மின்சார பணி நடந்ததாக தெரிகிறது. ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் சிவகுமார் மீட்கப்பட்டார். கீழே இறங்கி வந்த சிவகுமார் சாதாரணமாக சாலையில் நடந்து சென்றது மக்களை ஆச்சரியப்பட வைத்தது. இப்பிரச்சினை காரணமாக காமராஜர் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அமராவதி அணை வாயிலாக திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் உள்ள 54,637 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. உடுமலை மடத்துக்குளம் தாலுகாவில் பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கு உட்பட்ட கல்லாபுரம், ராமகுளம், குமரலிங்கம், கண்ணாடிப்புத்தூர், சோழமாதேவி, கனியூர், கடத்தூர் ஆகிய 8 ராஜவாய்க்கால் பாசனத்தில் 7,520 ஏக்கர் நிலங்களில் குறுவை நெல் சாகுபடி பணி மேற்கொள்ளும் வகையில் காலை 9 மணிக்கு அணையிலிருந்து மதகு வழியாக பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. அமராவதி பாசன திட்ட கண்காணிப்பு பொறியாளர் மாரியப்பன், செயற்பொறியாளர் கோபி, உதவி செயற்பொறியாளர் பாலசுப்ரமணியம், உதவி பொறியாளர்கள் அரவிந்த், தீனதயாளன், ஞானசேகர் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். மதுரை உத்தங்குடியில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில அளவிலான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சாராயம் குடித்து இறந்து போனவர்களை ஊக்குவிப்பதாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த உதவி செய்யப்படுகிறது. ஒரே வீட்டில் தாயும் இல்லை தந்தையும் இல்லை, குழந்தைகள் இருக்கிறார்கள். அது என்ன செய்வது? அது மாதிரி ஒரு வீட்டில் பார்த்தா கணவர் இருக்கிறார், மனைவி இல்லை. இதை குடிச்சிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. கற்பமான மனைவி இருக்கிறார், கணவர் இல்லை. இதெல்லாம் அப்போ ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த உதவிகள் செய்யப்படுகிறது. அந்த உதவியை கொச்சைப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் இது நிரந்தரமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை வட்டார அளவில் குழுக்கள் அமைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும். போதைப் பொருட்களும் ஆங்காங்கே விற்பனை செய்யப்படுகிறது. காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவர்கள் எல்லாம் பறிமுதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த மது குடிப்பதால் ஏற்படுகிற ஆபத்து விபரீதங்கள் குறித்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குரிய வட்டார அளவில் விழிப்புணர்வு கமிட்டியை அமைப்பது, விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அந்த பகுதியில் அங்கு சாராயம் போதைப்பொருள் விற்கப்படுமையானால் அதை காவல்துறைக்கு வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவித்து அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் இந்த கமிட்டியை அமைக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், ஒரு மாவட்டத்தில் இது போன்ற சாராயம் விற்கப்படுகிறது அல்லது போதைப்பொருள் விற்கப்படுகிறது என்று சொன்னால் அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டாம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை அதிகாரியை பொறுப்பாக்க வேண்டும். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் கருணாபுரம், அது ஒன்றும் பெரிய குக்கிராமம் கிடையாது. கள்ளக்குறிச்சி நகரத்தில் 9வது 10வது வார்டு பகுதி அது. காவல் நிலையத்துக்கு பின்புறம் தான் இருக்குது அந்த வார்டு. அது உண்மையிலேயே ஒரு சகித்து கொள்ள முடியாதது. ஏதோ 18ஆம் தேதி நடந்தது, வாங்கி கொடு சாப்பிட்டாங்க செத்து விட்டாங்க இல்லை. 15-20 ஆண்டு காலமாக அங்கே நடைபெற்று சாராய வியாபாரம் இந்த இப்போ யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மீது கிட்டத்தட்ட 15-20 வழக்குகள் இருக்கிறது. குண்டர் சட்டத்தில் பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை எல்லாம் அங்கே பொதுமக்கள் சொல்லுகிறார்கள். கல்வராயன் மலையிலிருந்து தங்கு தடை இல்லாமல் சாராயம் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே விற்பனைக்கு வருகிறது. இவர்கள் முகவர்கள் தான், அவ்வளவுதான் என்று சொல்லுகிறார்கள். இப்போ 15-20 ஆண்டு காலமாக சாராயம் அங்கே விற்பனை செய்யப்படும் என்று சொன்னால் அந்த காவல் நிலையத்திற்கு அது எப்படி தெரியாமல் எப்படி இருக்க முடியும்? நீதிமன்றத்துக்கு பின்புறம் இந்த கருணாபுரம், அங்கே எல்லா அலுவலகமும் இருக்கிறது. டிஎஸ்பி ஆபீஸ் அங்கே தான் இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? அப்படியானால் இந்த கருணாபுரம் சம்பவத்திற்கு அந்த காவல் நிலையத்தில் உள்ளவர்கள் அதிகாரிகள் அத்தனை பேரும் உடந்தையாக இருந்திருக்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆகிய அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட காவல்துறையினர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களையும் விசாரித்து இந்த கொடும் குற்றத்திற்கு துணை போனார்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் தண்டனை வழங்குவதற்குள்ள நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.